வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அடுத்த ரிசல்ட்டு ஜீரோ நாற்பத்தி எட்டு, சரிங்களா? நேற்று வீடியோ போட முடியல, இன்றைக்கி போட்டுருவோம், சரிங்களா? நாலாம் தேதி ஒன்றாவது மாதம் குழுக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. குழுக்கள் நம்பர் வந்து அறநூற்றி எண்பத்தி ஏழு, சரிங்களா? கார்னியா குழுக்கேசிங்க தான் பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்க. ஆல் போர்டு விளையாடுறவங்களை பாருங்க. ஏழாம் நம்பரே அஞ்சாம் நம்பர் எடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏழு அஞ்சுன்னு எடுத்துருக்கோம் ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு, சரிங்களா? ஏ போர்டு பாருங்கள். ஏ போர்டில் பாருங்கள், ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரையும் ஆறாம் நம்பர் எடுத்துருக்கோம். பி போர்டு ஆறாம் நம்பர் எடுத்திருக்கோம். சி போர்டு எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ரவுண்டு பண்ணிக்கிற நம்பர் கொஞ்சம் கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி, சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க. மூணே செட்டு தான் கொடுத்துருக்கோம். எட்நூற்றி நாற்பது ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஆறு, சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். ரெண்டே செட்டு தான் கொடுத்துருக்கோம். தொண்ணூறு பன்னெண்டு முப்பத்தி ஒம்பது இருபத்தொம்போது நாலு நம்பர் விளையாடுங்க, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசி சிலர் பாருங்கள், தொண்ணூறு ஜீரோ ஒம்பது எழுபத்தி ஆறு அறுபத்தெட்டு, சரிங்களா? இந்த ரவுண்டிங் நம்பருக்கு கணக்கில் வர்றது கொஞ்சம் வர்ற மாதிரி தெரியுது, சரிங்களா? அதனால சொல்கிறேன், ஒரு கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி, சரிங்களா? பாட்சில் பாருங்கள், எ எழுநூற்றி அறுபத்தி எட்டு பாட்ச், தொள்ளாயிரம் பாட்ச், சரிங்களா? இந்த ரெண்டுமே கொஞ்சம் கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி, சரிங்களா? ரெண்டுமே கொஞ்சம் கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி. எனக்கா இதுதான் அதிகமாக கணக்கில் தெரியுது வர்ற மாதிரி நாளைக்கு, சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எடுத்தாலும் எடுக்கலாம், வாய்ப்பு தெரியுது, சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் எதுனா எடுத்து விளையாடுங்க, சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோ லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் வெளில வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்களா, சரிங்களா?